Pongal பண்டிகைக்கு விடப்பட்ட தொடர் விடுமுறை ஒருபுறம் சந்தோஷத்தை தந்தாலும் விடுமுறைக்காக சொந்த ஊர் செல்வோரின் கவலையாக இருப்பது ஆம்னி பேருந்து கட்டணம்தான். பண்டிகை காலங்களை பயன்படுத்தி ஆம்னி பேருந்துகள் கட்டண கொள்ளையில் ஈடுபடுவதுதான் பொதுமக்களின் பெருங்கவலையாக மாறியிருக்கிறது. ஆம்னி பேருந்துகளுக்கென தனியாக பட்ஜெட் போடும் அளவிற்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள் பொதுமக்கள். விடுமுறை நாட்களில் சொந்த ஊர் செல்வோரின் முதல் தேர்வு அரசு பேருந்துகளாகத்தான் இருக்கும். இப்படியான சூழலில் அரசு போதிய பேருந்துகளை இயக்காததால் டிக்கெட் கிடைக்காதவர்களின் அடுத்த தேர்வாக அமைவது ஆம்னி பேருந்துகள்தான். இதனை பயன்படுத்தி ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தங்களது விருப்பத்திற்கு ஏற்ப கட்டணங்களை நிர்ணயிப்பதாக புகார்கள் கொடுத்தாலும் அரசு அதனை கவனத்தில் கொள்வதாக தெரியவில்லை. சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்ல மூன்றாயிரத்திற்கு மேல் கட்டணங்களை நிர்ணயித்திருக்கிறது ஆம்னி பேருந்துகள். சென்னையில் இருந்து நெல்லை, நாகர்கோவில் பகுதிகளுக்கு செல்ல ரூபாய் நான்காயிரம் வரையிலும், மதுரைக்கு ரூபாய் மூன்றாயிரத்து எண்ணூறு வரையிலும், கோவை பகுதிகளுக்கு ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறு வரையிலும் இஷ்டம் போல கட்டணத்தை நிர்ணயித்திருக்கிறது ஆம்னி பேருந்துகள். ஆனால் இதை பற்றியெல்லாம் கொஞ்சமும் கண்டுகொள்ளாத திமுக அரசு கண்காணிப்பு குழு அமைத்துள்ளோம் என வழக்கம் போல் திசை திருப்பும் வேலையில் ஈடுபட்டு வருகிறது. விடுமுறை காலங்களில் ஆம்னி பேருந்துகள் கட்டண கொள்ளையில் ஈடுபடுவது தொடர்ந்தும் குறிப்பிட்ட பேருந்து நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது ஸ்டாலினின் திமுக அரசு. திமுக ஆட்சிக்கு வந்த நாற்பத்தி நான்கு மாதங்களில் மிகவும் சிதலமடைந்த துறைகளில் போக்குவரத்து துறையும் ஒன்று. போதிய அளவு பேருந்துகளை இயக்காமலும் புதிய பேருந்துகளை வாங்காமலும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர் காலி பணியிடங்களை நிரப்பாமல் ஓட்டை உடைசல் பேருந்துகளை இயக்கி மக்களின் உயிரோடு விளையாடி கொண்டிருக்கிறது திராவிட மாடல் அரசு. மக்களை கசக்கி பிழியும் வகையில் கட்டண கொள்ளையில் ஈடுபடும் தனியார் பேருந்துகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்க்கிறது. நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஸ்டாலின் அரசு நடவடிக்கை எடுக்காமல் மௌனம் காப்பதை பார்க்கும்போது தனியாரை ஸ்டாலின் அரசு ஊக்குவிக்கிறதோ என்ற சந்தேகம் எழுகிறது. திமுக ஆட்சிக்கு வந்தது முதலே போக்குவரத்து துறையில் தனியாரை நுழைக்கும் முயற்சியில் ஸ்டாலினின் திமுக அரசு முயற்சித்து வருவது அனைவரும் அறிந்ததே. ஆக மொத்தத்தில் பண்டிகை காலங்களில் போதிய அளவு பேருந்துகளை ஸ்டாலின் அரசு இயக்காதது ஏன்? கட்டண கொள்ளையில் ஈடுபடும் ஆம்னி பேருந்துகள் மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்காதது ஏன்? தனியாரை வளர்க்கத்தான் அரசு போக்குவரத்து துறையை சீரழித்து வைத்திருக்கிறதா ஸ்டாலின் அரசு என்ற சந்தேகம் தற்போது வலுத்திருக்கிறது.